சனிக்கிழமை இரவு சிலருக்கு சாதாரண நாள். ஆனா சிலருக்கு தெரியும், இது விதி எழுதும் நேரம்னு. அந்த நேரம் வானம் அமைதியா இருக்கும். காற்று மெதுவா வீசும். உன் உள்ளம் மட்டும் ஒரே கதை பேசும், இது உன்னோட எழுச்சி நேரம்னு. சனிதேவன் எப்பவும் தண்டிக்க வரமாட்டார். அவர் உண்மைய காட்ட வருவார். உன் படுகுழில இருந்து உன்னை இழுத்து எடுப்பதுக்கான சக்தி உன் உள்ளத்துல தான் இருக்கு. அத உணர வைக்க வரவர் தான் சனி. சனி சோதனை தர்றார். சோர்வ சாமர்த்தியமா மாற்ற கற்றுக் கொடுப்பார். வலிய வலுமையா செதுக்கிறார். அந்த ராத்திரி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வர ஒரு தீபம் ஏறு. அந்த வெளிச்சம் உன் அறைய கணக்கில் எடுக்காது, உன் வாழ்க்கையின் இருளை கிழிக்கும். அந்த தீபத்தோட கண்ணை சந்திக்கும்போது உனக்குள்ள இருக்கும் கோபம், துக்கம், பயம் எல்லாம் அடங்கும். ஒரே ஒரு நன்றி சொல்லு. எனக்கு கஷ்டம் கொடுத்த நேரத்துக்கும் நன்றி. அது இல்லனா நான் இன்றைய நான் ஆக மாட்டேன். பிறகு அந்த ரகசிய மந்திரம், மெதுவா ஆனா நம்பிக்கையோட. நான் தாண்டி போன சோதனை எனக்கு பாடமா மாறட்டும். அது சொல்லும்போது நினைச்சுக்கோ, நீ படாத பாட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நீ ஓடிய போருக்கு ஒரு வெற்றி இருக்கு. நீ சிந்த ரத்தத்துக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த இரவு கேட்டு கிடைக்காத ஆசை பல கனவுகளாக திரும்பும். சனி உனக்கு எதிரியா இல்லை என்பத உணருவா. அவர் உன்னை கெடுக்கு கடவுள் இல்லை. உன்னிலிருக்கும் பலத்தை எழுப்பும் நெருப்புதான் அவர். நீ கேட்டதுக்கு கிடைக்காம போனது உனக்கு உரியதல்ல. நீ தாங்குனது உனக்கு எழுதப்பட்ட அதிசயத்துக்கான தையல் வேலை. அந்த ஒரு மணி நேரத்துல நீ மனசு திறந்து நன்றி சொல்லி மந்திரம் சொன்னா நட்சத்திரங்களுமே உன் பெயரை நினைவில் வைக்கும். அந்த இரவா உன் மனசு பேசாது. அது முழுக்க முழுக்க சத்தம் இல்லாம உன்னை தூக்கி நிறுத்தும். அதுதான் வழிகாட்டல். அத உணர்ந்தவங்க தான் வாழ்க்கை மாறித்தான்னு சொல்லுவாங்க. ராத்திரி வருது. உன் விதி எழுதுற நேரம் காத்துருது. சில இரவுகள் ஓய்வுக்கு அல்ல, அவை உன் ஆன்மா எழுந்து நிற்கும் இரவுகள். சனி சோதனை தரும்போது அது தண்டனை இல்ல, உன்னை புதிய மனிதனாக செதுக்கிற கருவி.